ஐயோ, நம்ம ஹஸ்பண்ட் வேற தண்ணியில இருக்காரு. நம்ம ஹஸ்பண்டை காப்பாத்தணும். ஐ, தண்ணிக்குள்ள பெட்டிக்குள்ள டைமண்ட் இருக்கு. நம்ம அதை போய் தண்ணிக்குள்ள இறங்கி எடுப்போம். ஐ, எடு எடு எடு. ஐயோ, பெட்டி திறக்க முடியலையே. சரி, நம்ம ஹஸ்பண்ட் அந்த பேரை வச்சு இந்த பெட்டி திறப்போம். அடடா, அவ அவ ஹஸ்பண்டை காப்பாத்திருவா போல. ப்ளீஸ் என்னோட ஹஸ்பண்டை காப்பாத்த எனக்கு வேற தாங்க. சரி, இந்த அந்த சின்ன வேற வச்சுக்கோ. எனக்கு இந்த சின்ன வேறலாம் வேண்டாம், மொத்த வேற நான் எடுத்துக்கிறேன். இல்ல, நான் எப்படி என் லவரை காப்பாத்துவேன்? பெரிய மீன்களை எனக்கு இந்த பெட்டி மட்டும் திறந்து விட்டுருங்க. அந்த இதுக்குள்ள டைமண்ட்லாம் நான் எடுக்கணும். ஐயோ, நான் எப்படி பெட்டியை திறப்பேன்?
ஐயா, ஹாட் சாக்லேட். நம் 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 நம். ஐயா, பவர் வந்துருச்சு.
பேபி, நான் வந்துட்டேன்.
ஐ, நிறைய டைமண்ட், ஜாலி.
என்ன உனக்கு இந்த டைமண்ட் தான் வேணுமா? அந்த டைமண்ட்ல தர மாட்டதா?
அதாவது நீங்க இந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்றீங்கன்னா கமெண்ட்ல எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஐயா, அந்த பொண்ணு ரொம்பவே அழுது. நம்ம அந்த பொண்ணை காப்பாத்துவோம். தூக்கி மேலே போடு. பேபி, என்னை காப்பாத்திட்டியா?
ஏங்க, நீ பெட்ல இருந்து வந்துட்டீங்களா? எனக்கு இந்த டைமண்ட் வேணும்.
இல்ல, எனக்கு இந்த டைமண்ட். ஐயோ ஐயோ, பெட்டிக்குள்ள போயிட்டோம்.
ஐயோ, ஓவர பேசப்பட்டுருப்பல.
அவ்வளோதான், அந்த கதை முடிஞ்சிருச்சு. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க.